பாருங்க, கர்த்தர் இன்னைக்கு என்னோடு சொன்ன ஒரு வார்த்தை, நான் ஏற்கனவே இதை சொல்லியிருக்கிறேன். நீங்கள் ஒரு வாகனத்தில் நீங்கள் சைக்கிள் ஓட்டுற நபராக இருந்தால், பைக் ஓட்டுற நபராக இருந்தால், கார் ஓட்டுற நபராக இருந்தால், ஆரம்பத்தில் நீங்கள் பழகுன புதுசில் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு அனுபவம் கிடையாது, அந்த அளவுக்கு உங்களுக்கு அதில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது இல்லையா? அதனால என்ன பண்ணுவீங்க, தூரத்தில் வண்டி வரும்போதே நின்றுவீங்க, சரிங்களா? ஒரு ஓரமாக ஒதுங்கி நின்றுவீங்க. நாலு வழி சாலையில் தான் போகிறதுக்கு உங்களுக்கு பிடிக்கும், ஏன்னா அங்கே தான் தடையே இருக்காது. உண்மையிலலாம் அந்த ஒரே சாலையில், ஒரு சின்ன குறுகிய சாலையில் போகிறதெல்லாம் உங்களுக்கு கஷ்டம். உங்களுக்கு நாலு வழி சாலையே பத்தாத மாதிரி தான் தெரியும், புரியுதுங்களா? ஆமாம், ஒரு வண்டி ஈஸியாக கிராஸ் ஆகி போயிடும். ஆனாலும் நம்ம விட மாட்டோம், நம்ம இங்கே வச்சே பிரேக்கை பிடிச்சி நின்றுவோம். அவன் எப்படி பார்த்துட்டு போவான், சரிங்களா? நம்மளுடைய அனுபவமும் கம்மியாக இருக்கிறனால, எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியாக இருக்கிறனால நம்மளால் அதை அழகாக ஃபேஸ் பண்ண முடியலை. நம்ம அப்படியே ரொம்ப தூரத்துலேயே நின்றதும். இதுவே போக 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 எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக ஆக, ஆமாம், நீங்கள் வண்டி ஓட்டுவீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த அனுபவம் இருக்கும். யாரெல்லாம் பைக் ஓட்டுவீங்க, சைக்கிள் ஓட்டி இருக்கிறீங்க, இப்போவும் ஓட்டிகிட்டே இருக்கிறவங்களுக்கு அந்த அனுபவம் புரியும். கார் ஓட்டுறது இருக்குன்னா நீங்கள் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு அப்படி தூரத்தில் போகும்போதே கணிச்சிருவீங்க. இப்போ ஒரு பஸ் இருக்குது, இதை ஓவர்டேக் பண்ணால் ஏத்தாப்புலேருந்து தூரத்தில் பஸ் வருது, இந்த டைமிங்குள்ளே நம்ம போயிடலாம் அப்படின்னா ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்னுட்டு சரியான முடிவு எடுத்து உங்கள் மைண்டு டக்குன்னு யோசிக்கும். அப்படியே உங்கள் மைண்டு யோசிக்கும், உங்கள் மனசு பூரா நிரம்பிடும். அடுத்து அடுத்து அடுத்தடுத்து உங்கள் கை காலெல்லாம் ஆக்டிவ் ஆயிரும். டக்கு டக்குன்னு செயல்பட்டு அதை ரீச் அதை ஓவர்டேக் பண்ணி போயிடுவீங்க. சில நேரங்களில் உங்களுக்கு கணிச்சிருவீங்க, இல்லை போக முடியாது அப்படின்னு உங்கள் மைண்டு அப்படி சொல்லும். உடனே உங்கள் கை காலெல்லாம் அப்படியே ஸ்லோவாகும், வண்டி எல்லாமே டோட்டல் பாடியும் ஒர்க் அவுட் ஆகும். புரியுதுங்களா? எல்லாம் பயங்கரமான கண்ட்ரோல் ஆமாம் நடந்துகிட்ருக்கோம். உங்கள் மைண்டு பார்த்து அந்த அனுபவம், அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அது ஃபிக்ஸ் பண்ணும், போகலாம் போகக்கூடாது அப்படின்ட்டு. போகக்கூடாது அப்படின்னோடனே அப்படியே அமைதியாக இருக்கும் எல்லாம். போகலான்னது டக்கு டக்குன்னு எல்லாம் ஆக்டிவ் ஆயிரும். ஜூட் அப்படின்னது சல்லுன்னு போய் தாண்டி போயிடும். இதுதான் அனுபவம், சரிங்களா? அதை தான் சொல்ல வரேன். அப்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான். இதுவே நம்ம அரைகுறையாக இருந்தோம்னா பாதி தூரம் போயிட்டு அப்புறம் அங்கே வண்டி வர்றதை பார்த்து அப்படியே பிரேக்கு போட்டு அப்படியே இங்கே வந்து ஜாயிண்ட் ஆயிரும். ஏன்னா நமக்கு அனுபவம் கிடையாது, அந்த மெச்சூரிட்டி கிடையாது, நம்ம வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அதனால் நமக்கு சரியாக மைண்டு ஒர்க் அவுட் ஆகாது, கை காலெல்லாம் சரியாக படபடப்பாயிரும், சரியாக ஒர்க் அவுட் ஆகாது, சரிங்களா? அப்படித்தான் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
எவ்வளோக்குள்ள தேவனோடு நடக்கிறோமோ, கர்த்தரை அறிகிற அறிவில் நீங்கள் வளர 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 கர்த்தரை பற்றுகிற விசுவாசத்தில் நீங்கள் வளர்ந்து நிற்பீங்க. அப்போ உங்களுக்கு வர்ற பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் தூர பார்வையோட முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிடுவீங்க. மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி அந்த பிரச்சனை, அந்த குறை, அந்த வியாதி, அந்த வறுமை, அந்த ப்ராப்ளம் எல்லாத்தையும் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி அப்படியே ஈஸியாக அதை ஆமாம் ஓவர்டேக் பண்ணி அதை ஜெயிச்சு ஆமாம் சக்ஸஸான ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க. அது தேவனுக்கும் உங்களுக்கும் இருக்கிற அந்த உறவில் வரக்கூடியது, தேவனை பற்றுகிற விசுவாசத்தில் வரக்கூடியது. புரியுதுங்களா? நான் சொல்கிறதெல்லாம் வண்டி கிண்டி ஓட்டுறவங்களுக்கு தான் தெரியும். பைக்கு, காரு இதெல்லாம் ஓட்டுறவங்களுக்கு நல்லா புரியும் நான் சொல்கிறது. அப்படியே நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒர்க் அவுட் ஆகும். ஒவ்வொரு அவயமும் கட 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 அதனுடைய வேலையை செய்யும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய மைண்டு ஃபிக்ஸ் பண்ணிடும், போயிடலாம் அப்படின்ட்டு. டக்குன்னு நீங்கள் அதை அப்படியே ரீச் பண்ணி ஓவர்டேக் பண்ணி போய் நிற்பீங்க பாருங்கள். அதை தான் சொல்ல வரேன். அப்படித்தான் தேவனோடு நம்ம நடக்க நடக்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா? அதனால தான் பாருங்கள், இந்த பிசாசை துரத்துறவங்க, இந்த வியாதியெல்லாம் துரத்துறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா? இல்லைன்னா பொருளாதாரத்தில் செழிப்பாக இருப்பாங்க பார்த்தீங்களா? பார்த்துருக்கீங்களா? அவங்கெல்லாம் பேசுகிறத பார்த்தீங்களா? விசுவாசத்தை எப்படி பேசுவாங்கன்னு பார்த்துருக்கீங்களா? சில ஊழியக்காரங்கெல்லாம் பயங்கர லெவலில் இருப்பாங்க. அவங்க எவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசுவாங்க பார்த்துருக்கீங்க இல்லையா? ஆமாம், அதுதான் அந்த விசுவாசத்தை, அந்த எக்ஸ்பீரியன்ஸ். தேவனோடு அவங்க நடந்து நடந்து அவங்க தூர பார்வையில் இருப்பாங்க. ரெடியாக ஸ்டெடியாக எல்லாம் கரெக்டாக தெரியும். அவங்க பதற மாட்டாங்க. அதான் வச வசனம் சொல்லுது, நீதிமான் ஆமாம் துர்ச்செய்தியை கேட்கறதுனால பதறானா. ஏன்னா அவன் இருதயம் கர்த்தரை நம்பி ஸ்திரமாக இருக்கும். அவன் ஸ்ட்ராங்காக இருக்கிறான் விசுவாசத்தில். அவனுக்கு தெரியும் ஒன்றும் ஆகாதுன்னு தெரியும். புரியுதுங்களா? அவர் பார்த்துப்பாருன்னு தெரியும். அதை தான் சொல்கிறேன், கர்த்தரோடு நடக்க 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 உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட நன்மைகள் மேன்மைகள் நடக்கும். ஓகே, கர்த்தர்.